Navapashanam. இங்கே ஒரு செய்தியை சொல்லணும். எனக்கு ஒரு மாணவர், அவர் வந்து சயின்டிஸ்ட்டு இன்னும் இருக்கார், சென்னையில் இருக்கார். அவர் ஒரு செய்தி பேசிக்கிட்டே வரும்போது வகுப்பில் சொன்ன செய்தி, கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடிங்க, இதே இடத்துல இருந்து ஒரு சில சயின்டிஸ்ட் போய் அந்த சிலையை வந்து அரசுடைய அனுமதி உத்தரவு எல்லாம் பெற்றுத்தான் அந்த சிலையை ஆராய்ச்சி செய்ய போகும்போது அது என்ன வந்ததுங்களா, அவர் ரிசல்ட் இருக்குது, அவர் சொன்ன ரிசல்ட் எனக்கு இருக்குது. இது ஒரு மெட்டல், இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய எந்த மெட்டலுடைய கேடர்லையும் அது வரல, ஆனால் அது மெட்டல். அவரே சொல்றார், சயின்டிஸ்ட் அவர் கல்பாக்கத்தில் இருக்காரு சென்னையில். அவர் சொல்றாரு, ஆச்சரியங்கய்யா, மிகப்பெரிய ஆச்சரியம். மெட்டல்னா எப்படி வரணும்? ஏதோ ஒன்றில் வரணும்ல, இரும்பு, வெள்ளி, தங்கம், பித்தளை, செம்பு, ஏதோ ஒன்று வரணும்ல, ஈயம், ஏதோ ஒன்று வரணும்ல, எதுலையுமே வரல. ஆனால் இது மெட்டல். இது என்ன மெட்டல்? இது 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 ஒரு மெட்டல். இந்த மாதிரி மெட்டல் வேற ஏதாவது இருக்கா? வேற எதுவுமே இல்லை உலகத்தில். அப்போ இது என்னது? இது ரகசியம். போகருடைய ரகசியத்தை சொல்லுங்க, அவருடைய சூட்சுமத்தை சொல்லுங்கன்னு கேட்டால் இதுதான் ரகசியம், இதுதான் சூட்சுமம். அப்போது இல்லை சார், இது வந்து வே இது வந்து மரம், இது ஒரு உட்டன் ஸ்டாச்சு, இது மரத்தால் செய்யப்பட்டது. ரைட்டு, என்ன மரம்னு கேட்கலாம். வேப்ப மரமா, புளிய மரமா, தேக்கு மரமான்னு கேட்கலாம். இது மரம் இல்லை. வேற என்ன? கல்லா? கல் இல்லை. பாறையா? பாறை இல்லை. இது என்னன்னா, இது ஒரு உலோகம். என்ன உலோகம் அதான் தெரியல. இது வரைக்கும் உலகிலே கண்டுபிடிக்கப்பட்ட உலோகங்களுடைய பட்டியலிலே அந்த கேடரில் இது சேர மாட்டேங்குது. ஆனால் இது உலோகம்தான், அது கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி வகுப்பில் சொன்னார். பத்து நாற்பது மாணவர்கள் இருந்தாங்க. ஆச்சரியம், அதிசயம். அதனால தான் அருணகிரி பாடணும், அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகு திருவேரகத்தின் பெருமாளே. இங்கே பூராமே அதிசயம்யா. என்னையா இது? நான் எத்தனையோ முருகப்பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய தலங்களெல்லாம் போயிருக்கிறேன், பார்த்துருக்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய அதிசயங்களை ஒவ்வொன்றும் பார்த்தா எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகு திருவேரகத்தின் பெருமாளே அப்படின்னு ஒரு இடத்துல பாடி முடிக்கிறார் என்றால் இதுதான் சூட்சுமம், ரகசியம். இன்றளவும் போகர் பெருமான் அதிகாலை பொழுதிலே பிரம்ம முகூர்த்தத்திலே நிர்விகல்ப சமாதியிலிருந்து எழுந்து வந்து முருகப்பெருமானை மூன்று முறை வலம் வந்து வணங்கிவிட்டு மீண்டும் சமாதிக்கு செல்வது ஐதீகம், நம்பிக்கை.